Welcome ThiThi media உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர் திரைப்படங்களுடன் நடிகர் பாண்டியராஜ் திரைப்படங்கள் திரையில் ஒன்றாக ஓடி வெற்றியை கொடுத்ததா தோல்வியை கொடுத்ததா என்று தான் திரைப்படங்களை நம்ம பார்க்க போகிறோம். வாருங்கள். முதல் திரைப்படமாக விஜயகாந்த் அவர்களுக்கு வேலுண்டு வினை வெளியாகிறது. அதே சமயத்தில் நமது பாண்டியராஜன் அவர்களுக்கு முத்துக்கள் மூன்று திரைப்படம் வெளியாகிறது. இதில் கேப்டன் நடித்த வேலுண்டு வினை திரைப்படத்தின் இயக்குனர் கே சங்கர். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், அம்பிகா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸ் நல்ல கலெக்ஷன். அதே சமயத்தில் முத்துக்கள் மூன்று இயக்குனர் ஜெகநாதன் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா பாண்டியராஜன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் போன்ற சத்யராஜ் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. இந்த முதல்கள் பார்த்தீங்கன்னா வேலுண்டு வினையிலே முத்துக்கள் மூன்று இரண்டும் ஆவரேஜாக தான் உள்ளது. அடுத்த திரைப்படமாக கேப்டன் அவர்களுக்கு சிறைப்பறவை வெளியாகிறது. அதே சமயத்தில் பாண்டியராஜன் அவர்களுக்கு மனைவி ரெடி வெளியாகிறது. இந்த இரண்டு படங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளியாகிறது. இதில் கேப்டன் நடித்த சிறைப்பறவை திரைப்படத்தின் இயக்குனர் மனோகரா. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பலர் நடித்திருப்பாங்க. ராதிகா. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. அதே சமயத்தில் மனைவி ரெடி திரைப்படத்தின் இயக்குனர் பாண்டியராஜன். இந்த திரைப்படத்தில் பாண்டியராஜன் மற்றும் பலர் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு கலக்கல் காமெடியான திரைப்படம் தான், ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. இந்த இரண்டு திரைப்படங்களும் பார்த்தீங்கன்னா சிறைப்பறவை, மனைவி ரெடி திரைப்படங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா சிறைப்பறவை திரைப்படம் தான் வெற்றியை பெற்றது. அடுத்த முதல்கள் என்று பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு நினைவு ஒரு சங்கீதம் வெளியாகிறது. பாண்டியராஜன் அவர்களுக்கு ஏட்டிக்கு போட்டி திரைப்படம் வெளியாகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில். இதில் கேப்டன் நடித்த நினைவு ஒரு சங்கீதம் படத்தின் இயக்குனர் கே ரெங்கராஜன். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ராதா மற்றும் பலர் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கில் இரநூறு நாள் ஓடி ஒரு சில்வர் ஜூப்ளின் கொண்டாடிய மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி படமாக அமைந்தது. ஏட்டிக்கு போட்டி திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்குகளை நூறு நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. பாண்டியராஜன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் கோவாரகிருஷ்ணன் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த முறை பார்த்தீங்கன்னா நினைவு ஒரு சங்கீதம் கேப்டன் தான் வெற்றியை பெற்றார். அடுத்த முதல்கள் என்று பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மக்கள் ஆணையிட்டால், பாண்டியராஜன் அவர்களுக்கு ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் வெளியாகிறது. கேப்டன் நடித்த மக்கள் ஆணையிட்டால் திரைப்படத்தின் இயக்குனர் ராமநாராயணன். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நாள் ஓடி ஒரு வெற்றியை கொடுத்தது. அதே சமயத்தில் ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த திரைப்படத்தின் இயக்குனர் கலைப்புலி மற்றும் பாண்டியராஜன், பல்லவி போன்ற பலர் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஆவரேஜாக தான் திரையரங்கில் போச்சு. ஒரு நார்மலான ஒரு வெற்றியை கொடுத்தது பாண்டியராஜன் நடிப்பில். மொத்தம் இந்த இரண்டு திரைப்படங்களும் பார்த்தீங்கன்னா மக்கள் ஆணையிட்டா திரைப்படம் தான் ஒரு வெற்றியை கொடுத்தது. அடுத்த முதல்கள் என்று பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு செந்தூர பூவே, நடிகர் பாண்டியராஜன் அவர்களுக்கு ஜாடிக்கேத்த மூடி, இந்த இரண்டு திரைப்படமும் ஒன்றாக வெளியாகிறது. இதில் கேப்டன் நடித்த செந்தூர பூவே திரைப்படத்தின் இயக்குனர் பி ஆர் தேவராஜா. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ஸ்ரீபிரியா, ராம்கி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். மிக பிரம்மாண்டமாக வெளிவிழா கொண்டாடி அறுநூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடிய மிக சிறந்த ஒரு திரைப்படம். பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. ஜாடிக்கேத்த மூடி இந்த திரைப்படத்தில் உமேஷ் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் உமேஷ் பிரபாகரன். இந்த திரைப்படத்தில் பாண்டியராஜன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஒரு காமெடியான திரைப்படமாக இருந்தாலும் இந்த திரைப்படம் ஒரு வெற்றியை கொடுத்தது. இந்த முறை என்று பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த செந்தூர பூவா ஜாடிக்கேத்த மூடியா என்று சொல்லும்போது பார்த்தீங்கன்னா செந்தூர பூவே திரைப்படம் தான் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. இந்த மோதல்களில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் செந்தூர பூவை தான் வெற்றி பெற்றது. அடுத்த மோதல்கள் என்று பார்த்தீங்கன்னா தம்பி தங்க கம்பி வெளியாகிறது கேப்டன் அவர்களுக்கு, பாண்டியராஜன் அவர்களுக்கு பாட்டி சொல்லை தட்டாதே. இந்த இரண்டு திரைப்படமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் வெளியாகி மோதிக்கொள்கிறது. கேப்டன் நடித்த தம்பி தங்க கம்பி கே சங்கர் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், லட்சுமி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் தான் தம்பி தங்க கம்பி. அதே சமயத்தில் பாண்டியராஜன் அவர்களுக்கு பாட்டி சொல்லை தட்டாதே, பாண்டியராஜன், ஊர்வசி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ராஜசேகர். இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக ஓடி ஒரு வெள்ளி விழா கொண்டாடிய சில்வர் ஜூப்ளியின் திரைப்படமாக அமைந்தது. இந்த மோதல்கள் என்று பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தம்பி தங்க கம்பி, பாண்டியராஜன் அவர்களுக்கு பாட்டி சொல்லை தட்டாதே. இந்த மோதல்கள் பார்த்தீங்கன்னா பாண்டியராஜன் அவர்கள் தான் வெற்றி பெற்றார். பாட்டி சொல்லை தட்டாதே மிகப்பெரிய ஒரு வெற்றி. அடுத்த திரைப்படமாக என் புருஷன் எனக்கு மட்டும்தான், பாண்டியராஜன் அவர்களுக்கு வாய்க்கொழுப்பு. இந்த இரண்டு படமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் மோதிக்கொள்கிறது. இதில் கேப்டன் நடித்த என் புருஷன் எனக்கு மட்டும்தான் மனோபாலா இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பலர் நடித்திருப்பாங்க. சுஹாசினி. இந்த திரைப்படம் நூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு குடும்ப திரைப்படமாக அமைந்தது. வாய்க்கொழுப்பு திரைப்படம் கலக்கலான ஒரு காமெடி திரைப்படம். முக்தா சீனிவாசன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் பாண்டியராஜன் மற்றும் கௌதமி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. இந்த மோதல்கள் பார்த்திங்கன்னா கேப்டன் அவர்கள் நடித்த என் புருஷன் எனக்கு மட்டும்தான், பாண்டியராஜன் அவர்களின் வாய்க்கொழுப்பு. இந்த இரண்டு திரைப்படங்களும் பார்த்திங்கன்னா ஒரே ஆவரேஜில் நூறு நாள் வெற்றியை கொடுத்த ஒரு திரைப்படமாகத்தான் அமைந்தது. வாய்க்கொழுப்பு, என் புருஷன் எனக்கு மட்டும் இரண்டு திரைப்படங்களும் ஒரே ஆவரேஜான திரைப்படங்களும் தான் வெற்றியை பெற்றது. அடுத்த திரைப்படம் என்று பார்த்தா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உள்ளத்தில் நல்ல உள்ளம், அதே சமயத்தில் பாண்டியராஜன் அவர்களுக்கு நெத்தியடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதில் வெளியாகிறது. இது கேப்டன் நடித்த உள்ளத்தில் நல்ல உள்ளம். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் மணிவண்ணன். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ராதா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் நல்ல ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. அதே சமயத்தில் பாண்டியராஜன் நடிப்பில் வெளிவந்த நெத்தியடி திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பாண்டியராஜன் மற்றும் அமலா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா பாண்டியராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் நல்ல ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. இந்த முதல்வர் என்று பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த உள்ளத்தில் நல்ல உள்ளம், நெத்தியடி என்று பார்த்தீங்கன்னா இந்த முதல்களும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உள்ளத்தில் நல்ல உள்ளம் திரைப்படம் தான் ஒரு வெற்றியை பெற்றது. பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன். அடுத்த முதல்வர் என்று பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு என்னாசை மச்சான், பாண்டியராஜன் அவர்களுக்கு கில்லாடி மாப்பிள்ளை, இந்த இரண்டு படங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் மோதிக்கொள்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த என்னாசை மச்சான் இயக்குனர் ஆர் சுந்தரராஜன், கேப்டன் விஜயகாந்த், ரேவதி மற்றும் முரளி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் நூற்றி இருபத்தஞ்சி நாள் கடந்து ஓடி ஒரு மிக சிறந்த ஒரு திரைப்படமாக அமைந்தது. பாட்டு, ஃபைட் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. கில்லாடி மாப்பிள்ளை ஒரு காமெடியான திரைப்படம். ஜே ஜார்ஜ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் பாண்டியராஜன் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. கலக்கல் காமெடியான ஒரு திரைப்படமாக கில்லாடி மாப்பிள்ளை அமைஞ்சிருந்தாலும் நூறு நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொடுத்தது. இந்த முறை பார்த்திங்கன்னா கேப்டன் நடித்த என்னாசை மச்சான் திரைப்படமும் கில்லாடி மாப்பிள்ளை என்று பார்க்கும்போது என்னாசை மச்சான் தான் நல்ல ஒரு வெற்றியை பெற்றது. அடுத்த முதல் என்று பார்த்திங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த எனக்கு நானே நீதிபதியும் பாண்டியராஜன் அவர்களுக்கு தாய்க்கு ஒரு தாலாட்டு, இந்த இரண்டு திரைப்படங்களும் ஒன்றாக வெளியாகிறது. இது கேப்டன் நடித்த எனக்கு நானே நீதிபதி இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், லட்சுமி மற்றும் விஜய் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது, நூறு நாள் கடந்து ஓடி. அதே சமயத்தில் பாண்டியராஜன் அவர்களுக்கு தாய்க்கு ஒரு தாலாட்டு திரைப்படத்தின் இயக்குனர் பாலச்சந்திரமேனன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம், பாண்டியராஜன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஒரு கலக்கலான ஒரு குடும்ப திரைப்படமாக இருந்தாலும் இந்த திரைப்படம் நூறு நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாகத்தான் அமைந்தது. இந்த முதலில் என்று பார்த்திங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எனக்கே நானே நீதிபதி, பாண்டியராஜனுக்கு தாய்க்கு தாலாட்டு, இரண்டு திரைப்படமும் நூறு நாள் ஓடி ஒரு வெற்றியை கொடுத்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மற்றும் பாண்டியராஜன் திரைப்படங்களும் இரண்டு திரைப்படங்களும் திரையில் ஒன்றாக வெளியிட்டு எந்த திரைப்படங்கள் வெற்றியை கொடுத்தது, தோல்வியை கொடுத்தது என்றுதான் வரிசையாக நாம் பார்த்தோம். தித்தி மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.